ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. நீங்கள் எப்பயாச்சும் ஒரு ரூம்குள்ளே போனதும் ஒரு மாதிரி வித்தியாசமாக உணர்ந்து இருக்கீங்களா? காற்றுல ஒரு மாதிரி பதட்டம், இல்லைன்னா ஒருத்தரோட குரலில் ஒரு சின்ன மாற்றம். அவங்க உங்ககிட்ட மரியாதையாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களை அவங்களுக்கு பிடிக்கலைங்கிறத அவங்களால சரியாக மறைக்கக்கூட முடியாது. அதனால் எல்லாருக்கும் உங்களை பிடிக்க போகிறது இல்லை. வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். அப்போது நீங்கள் என்ன செய்வீங்க? நிறைய பேர் பேசி பேசியே மற்றவங்களுக்கு தங்களை பிடிக்க வச்சிடலான்னு முயற்சி பண்ணுவாங்க. விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்க பார்ப்பாங்க. இல்லைன்னா இன்னும் அதிகமாக முயற்சி செய்வாங்க. ஆனால் அது எப்பயுமே வேலைக்கே ஆகாது. இப்போது நான் சொல்கிற விஷயம் நீங்கள் கேட்டால் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, இதை நான் சொல்லியே ஆகணும். அது என்ன விஷயம்னா, அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நீங்கள் அலையிறது உங்களுக்கு சுயமரியாதையை நீங்களே சீக்கிரமாக அழிக்கிறதுக்கு சமம். இப்போது உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், அப்போது என்ன பிடிக்கலைன்னு வெளிப்படையாக காட்டுறவங்களை நான் எப்படி சமாளிக்கிறது கீர்த்தனா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. உங்களை பிடிக்காதவங்க, குறிப்பாக அவங்க உங்கள் மேலதிகாரியாக, குடும்பத்தில் ஒருத்தராக இல்லை, நீங்கள் தினமும் பார்க்க வேண்டிய ஆளாக இருந்தால் நீங்கள் சில வழிகளில் கையாளலாம். அதைத்தான் நான் உங்களுக்கு இப்போது சொல்லித்தர போகிறேன். இது போல் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சிக்க மறக்காமல் கோச் கீர்த்தனா மோட்டிவேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்க நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நிலைமை இன்னும் மோசமாக தான் போகும். ஒரு காலத்தில் என் வாழ்க்கையில் அப்படி ஒருத்தர் இருந்தாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் அவங்கள பார்க்குற ஒவ்வொரு தடவையும் என் மனசு ரொம்ப உஷாராக ஆகிடும். நான் சரியாக பேசணும், அமைதியாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவேன். ஆனால் நான் எவ்வளவு தான் இறங்கி போனாலும் அவங்க என்னை மட்டமாக தான் பேசுவாங்க, இல்லைன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போது நான் ஒரு விஷயம் செய்ய ஆரம்பித்தேன். ஒருவேளை நீங்களும் செஞ்சுருக்கலாம். அவங்கக்கிட்ட பேசி முடித்ததும் நடந்த எல்லாத்தையும் மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப ஓட விட்டு நான் என்ன சொல்லியிருக்கணும்னு யோசிப்பேன். நான் அவங்கக்கிட்ட ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டால் எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு நடிப்பாங்க. ஆனால் அந்த வித்தியாசமான உணர்வு மட்டும் போகவே இல்லை. நான் ஒன்றும் பைத்தியம் இல்லை. கடைசியாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட பாடம் இதுதான். எல்லாருக்கும் என்ன பிடிக்க போகிறது இல்லை. அதே தான் உங்களுக்கு. எல்லாருக்கும் உங்களையும் பிடிக்க போகிறது இல்லை. அது பரவாயில்லை. அதுக்கு நீங்கள் தான் தப்புன்னோ பிடிக்காத ஆளாவோ இல்லை. உங்களை நீங்கள் இன்னும் நல்லா விளக்கணுன்னு அர்த்தம் இல்லை. சில சமயம் சும்மாவே சிலருக்கு உங்களை பிடிக்காது.
அதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மனக்காயத்தோட வளர்ந்தவங்களுக்கு மனசுக்குள்ள ஆழமாக ஒரு நம்பிக்கை இருக்கும். ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கலைன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம்னு நினைப்பீங்க. இதை நீங்கள் தான் சரி செய்யணும் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் அன்பாக, புத்திசாலியாக, நல்லா அமைதியாக, கனிவாக இருந்தால் அவங்க மாறிடுவாங்கன்னு சொல்ல நினைப்பாங்க. ஆனால் அது பொய். அது உங்கள் கூட ஒரு தொடர்புக்கே விரும்பாத ஆட்களை சந்தோஷப்படுத்த நினைக்கிற ஒரு வலையில் உங்களை சிக்க வைக்கிது. ஆக இப்போ மாற வேண்டிய நேரம். உங்கள் வேலை எல்லாரையும் உங்களை பிடிக்க வைக்கிறது இல்லை. உங்கள் வேலை உங்களை நீங்களே நிதானமாக வச்சுக்கிறது தான். நீங்கள் நீங்களாக இருக்கிறது, உண்மையை பேசுகிறது. ஏன்னா நீங்கள் நிதானமாக இருக்கும்போது அதை மற்றவங்களால் உணர முடியும். யார் உங்கள் கூட உண்மையாக பழகணுமோ, யார் உங்கள் நேரத்துக்கு தகுதியானவங்களோ அவங்க அதை பார்த்து உங்ககிட்ட வருவாங்க. அப்படி இல்லாதவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, உங்களை பிடிக்காதவங்களை சமாளிக்க நீங்கள் இப்போ என்ன செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு, அவங்க மனசை மாற்ற முயற்சிக்காதீங்க. இது கஷ்டம்தான், எனக்கு தெரியும். குறிப்பாக ஒருத்தங்க வேண்டான்னு சொன்னதால் ஏற்பட்ட மனக்காயம் உங்களுக்கு இருந்தால் இது ரொம்ப கஷ்டம். ஆனால் வாதம் பண்ணி ஒருத்தர் உங்களை விரும்ப வைக்க முடியுமான்னு கேட்டால் அது முடியாது. அவங்கள சந்தோஷப்படுத்தியே அவங்க மரியாதையை பெற முடியாது. அது நிலைக்கவும் செய்யாது. ஒருத்தர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாரோ அதை மாற்றுற அளவுக்கு உங்களால் ரொம்ப நல்லவங்களாக இருக்க முடியாது. அதை அப்படியே விட்டுடுங்க. அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றத உங்கள் பிரச்சனை இல்லை. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. அது ரொம்ப சலிப்பான விஷயம். ஒருத்தர் உங்களை பிடிக்கலைன்னு காட்டும்போது அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு தகவல். யாருக்காக நம்ம நேரத்தையும் சக்தியையும் செலவு பண்ணக்கூடாதுன்னு அது நமக்கு சொல்லும். ரெண்டாவது, நிறுத்தி நிதானமாக பேசுங்க. நீங்கள் கோவத்துலேயும் வெறுப்புலையும் இருக்கும்போது உங்கள் மனசில் உள்ளதை பேசாதீங்க. அது சரியாக போய் சேராது. பேசி முடித்ததும் நீங்களே வருத்தப்படுவீங்க. அதனால் உங்களுக்கு கோபம் வந்தால் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. தள்ளி போடுறதுக்கு ஏதாவது டைம் லிமிட் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அது எது வரைக்கும்னா, வாழ்க்கையில் சில விஷயங்களை தவிர மற்ற எல்லாமே நீங்கள் உண்மையாக எப்படி உணர்றீங்க, எப்படி பதில் சொல்லணும்னு யோசிக்கிற வரைக்கும் காத்திருக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் திரும்பி வந்து சொல்ல வேண்டியதை அமைதியாக, தெளிவாக, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் போடாமல் சொல்லலாம். அதுதான் உண்மையான சக்தி. உடனே கோவப்படுறது இல்லை, உங்களை நீங்களே கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது தான் உண்மையான சக்தி. மூணாவது, அவங்கள கவர முயற்சி பண்ணாதீங்க. அது நீங்கள் நிறுத்தியே ஆகணும். உங்களுக்கு அறிவியல் ரீதியாக நிரூபித்த ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
நீங்கள் அவங்களுக்காக நடிக்கிறத நிறுத்தினா உடனேயே உங்கள் நரம்பு மண்டலம் அமைதியாக ஆரம்பிக்கும். அமைதியாக இருங்க. இது சொல்கிறதுக்கு சுலபந்தான், ஆனால் அந்த மனக்காயம் உள்ளவங்களுக்கு செய்யணுன்னா கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஆனால் தைரியமும் அமைதியும் நீங்கள் நீங்களாக இருக்கிறது தான் நல்லது. மற்றவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு ஓயாமல் முயற்சி செய்கிறது தான் கெட்டது. அதுதான் அந்த மனக்காயத்தோட சுழற்சியை திரும்ப திரும்ப கொண்டு வரும். அது ஆபத்தான ஆட்கள் மத்தியில் வாழ்கிறதுக்காக உங்களை நீங்களே மாற்றிக்க கற்றுக்கிட்ட உங்கள் மனசோட ஒரு பகுதி. ஆனால் இனிமே நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம். நீங்கள் இப்போது வளர்ந்துட்டீங்க. நீங்கள் நீங்களாக இல்லாத ஒருத்தராக மாற வேண்டாம். உங்ககிட்ட அன்பு இல்லாமல், முரட்டுத்தனமாக இல்லை, மட்டமாக நடந்துக்கிற ஆட்களுக்காகவும் உங்கள் சக்தியை செலவு பண்ணாமல் இருக்கலாம். நாலாவது, நடுநிலையாக இருங்க. அவங்க கிட்ட கடுமையாக நடக்க வேண்டாம். அதே சமயம் ரொம்ப நல்லவங்களாக இருக்கவும் தேவையில்லை. இது ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கலைன்னா உடனே நாம் இன்னும் பாசமாக இருந்து சரி பண்ண பார்ப்போம். இல்லைன்னா கோவப்பட்டு எனக்கு என்ன கவலை அப்படின்னு இன்னும் விலகி இருப்போம். இந்த ரெண்டுமே உங்களை பதட்டமாக்கி உங்கள் நிம்மதியை கெடுத்துடும். அதுக்கு பதிலாக நடுநிலையாக இருங்க. அவங்க பேச்சில் சிக்காதீங்க. அவங்கள சரி பண்ணவோ தண்டிக்கவோ இல்லை. அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் தேடவோ முயற்சி பண்ணாதீங்க. பேங்க்கில் தெரியாத ஒருத்தர்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அப்படி பேசுங்க. மரியாதையாக, சுருக்கமாக, உணர்ச்சிகளை காட்டாமல் இருங்க. உங்கள் எல்லையை விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் அவங்கள தண்டிக்க தேவையில்லை. நீங்கள் இப்படி நடந்துக்கிறது அவங்களுக்கே தெரியாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் ஜெயிச்சிங்க. உங்கள் மரியாதையும் உங்ககிட்டேயே இருக்கும். அஞ்சாவது, உங்கள் சக்தியை உண்மையான உறவுகளை நோக்கி திருப்புங்க. இதுதான் உங்கள் புது பெரிய சக்தி. ஒருத்தருக்கு ஏன் என்ன பிடிக்கலைன்னு மணிக்கணக்காக யோசிக்கிறதுக்கு பதிலாக உங்கள் கவனத்தை வேறு பக்கம் திருப்புங்க. அந்த சக்தியை உங்களை விரும்புகிற ஒருத்தர் கூட பழக பயன்படுத்துங்க. இல்லைன்னா நடுநிலையாக, அன்பாக இல்லை, ஆர்வமாக இருக்கிற ஒருத்தர் கூட பேசுங்க. உண்மையான உறவுகள் சாத்தியம்தான். ஆனால் நீங்கள் தப்பான ஆட்கள் முன்னாடி உங்களை நிரூபிக்க முயற்சி பண்ணும்போது அது கிடைக்காது. ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கலைன்னா அது சின்ன வயசில் பட்ட கஷ்டங்களை ஞாபகப்படுத்தி வலிக்கலாம். ஒருத்தர் நம்மளை ஒதுக்கினா கூட இந்த உலகமே நம்மளை வெறுக்கிற மாதிரி தோணும். ஆனால் மற்றவங்க உங்களை பிடிக்க வைக்க முயற்சி பண்ணுறதை விட இது உங்களை நீங்களே முழுசாக ஏற்றுக்க ஒரு நல்ல வாய்ப்பு.
எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வேண்டியது உங்கள் வேலை இல்லை. நீங்கள் நீங்களாக இருந்தாலே போதும். அதனால் உங்களை மதிக்காதவங்களுக்காக உங்கள் சக்தியை வீணாக்காதீங்க. அதுக்கு பதிலாக மனசுக்குள்ளே நிம்மதியாக நிதானமாக இருங்க. நீங்கள் உங்கள் கூடவே சந்தோஷமாக இருக்கும்போது சரியான ஆட்கள் உங்களை தேடி வருவாங்க. மற்றவங்க என்ன நினச்சா என்ன, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த மன அமைதி தான் உங்கள் வாழ்க்கையை இயல்பாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நாம் இனிமேல் இதை செய்யவே மாட்டோம்னு சொல்லுவோம். உண்மையிலே அதைத்தான் நினப்போம். ஆனால் ஒரு நிமிஷம் கழித்து பார்த்தா நாம் திரும்பவும் அதையே தான் செஞ்சுட்டு இருப்போம். இதுக்கப்புறம் அதையெல்லாம் செய்யாமல் விழிப்புணர்வோடு இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோச் கீர்த்தனா மோட்டிவேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். Thank you.